இன்றைய தியானம். தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தியருளும். சங்கீதம் இருபத்தி எட்டு ஒன்பது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த வசனத்திலே தேவரீர் உமது ஜனத்தை ரட்சியும், தேவரீர் உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், தேவரீர் உம்முடைய ஜனங்களை நீங்க போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும் அப்படின்னு ஜெபம் பண்றார். உமது ஜனத்தை ரட்சியும்ன்றாரு, உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும்ன்றாரு, அவங்கள போஷிங்கன்றாரு, அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும் அப்படின்னு சொல்றார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் அவருடைய பிள்ளைகளாகிய நாம், கர்த்தாவே உம்முடைய ஜனத்தை, உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய ஜனத்தை நீர் ரட்சித்து ஆவிக்குரிய இஸ்ரவேலரை உம்முடைய சுதந்திரமாகிய எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் போஷித்து உம்முடைய பிள்ளைகளை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும் என்று தாவீது ஜெபித்தது போல நாம ஜெபிக்க போகிறோம். என்ன சொல்லி ஜெபிக்கணும்னு ஆவியானவர் நமக்கு இன்றைக்கு சொல்லித் தர்றார். ஜனங்களை ரட்சிங்க, உங்க சுதந்திரத்தை ஆசீர்வதிங்க, அவங்கள போஷிங்க, அவங்கள என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். இந்த நாலு வார்த்தைய ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் மற்ற எல்லாருக்காக சொல்லி ஜெபிக்க இன்றைக்கு ஆவியானவர் சொல்லி தர்றார். செல்ஃபிஷா ப்ரே பண்ணக்கூடாது. உங்க ஜனத்தை, உலகம் முழுவதிலும் இருக்கிற உங்க ஜனத்தை, இந்திய தேசத்தில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற, எங்க மாவட்டத்தில் இருக்கிற, எங்கள் தாலுக்காவில் இருக்கிற, எங்களுடைய பட்டணத்தில் இருக்கிற, எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற எல்லாமுடைய ஜனத்தை ரட்சியும் அப்பா, ரட்சியும் அப்பா. அப்படி நாம் ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு அவர்களை ரட்சிப்பார். பதினான்காம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சீயோனிலிருந்து தான் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வரும். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் தான் ரட்சகர், அவர் தான் ரட்சிப்பார். எங்கிருந்து ரட்சிப்பு வரும்? சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு, அவருடைய ஜனத்துக்கு, அவருடைய சுதந்திரத்துக்கு ரட்சிப்பு வரும். இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலும் சங்கீதக்காரராகிய தாவீது எழுதுகிறார், தேவனே இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்கலாக்கி மீட்டு விடும்.
இஸ்ரவேலை, ஆவிக்குரிய இஸ்ரவேலரே, நம்மை கர்த்தர் எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டு விடும்படிக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். எண்பதாம் சங்கீதம் பதினான்கு முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனத்திலும் சங்கீதக்காரனாகிய ஆசாப் இப்படியாக சொல்லுகிறார். பதினாலிருந்து பத்தொன்பது வரைக்கும் உள்ள வசனத்தை பொறுமையா வாசிங்க. சேனைகளின் தேவனே, திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். அவருடைய குலமாகிய நம்மை தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே இந்த வசனங்களை வாசித்து அப்படியே அவருடைய ஜனத்துக்காக ஜெபிக்கும்படி நம்மை வழிநடத்துவாராக. உம்முடைய வலதுகரம் நாட்டின கொடியையும் உமக்கு நீர் திடப்படுத்தின கிளையையும் கடாட்சித்தருளும். அது அக்கினியால் சுடப்பட்டும் வெட்டுண்டும் போயிற்று. உம்முடைய முகத்தின் பயமுறுத்தலால் அழிந்து போகிறார்கள். உமது கரம் உமது வலது பார்சத்து புருஷன் மீதிலும் உமக்கு நீர் திடப்படுத்தின மனுஷகுமாரன் மீதிலும் இருப்பதாக. அப்பொழுது உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம். எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்ளுவோம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசாப் இப்படி சொல்லி இந்த வார்த்தைகள் எல்லாம் திருப்பி கொண்டு வாரும். யார? அவருடைய ஜனத்தை தான். கண்ணோக்கி பாரும். யார? அவருடைய ஜனத்தை தான். இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். யார? அவருடைய ஜனத்தை தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காகவும் நம்ம ஜெபிக்கும் பொழுது, அப்பா, பின்வாங்கி போனவர்கள் எல்லாம் மீண்டுமாக நீங்க தூக்கி எடுங்கப்பா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை எல்லாம் திருப்பி கொண்டு வாரும். உலகத்தின் பின்னால், மாம்சத்தின் பின்னால், பிசாசுக்கு பின்னால் எல்லா வித காரியங்களையும் சிக்கொண்டு திரும்பி யாரையெல்லாம் சிறையிருப்புக்குள்ள போனாங்க எல்லாம் திருப்பி கொண்டு வாரும். உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் அப்படின்னு ஜெபம் பண்ணார். இந்த ஜெபத்தை தான் நம்ம ஏறெடுக்கணும் பிரியமானவர்களே. ரட்சிக்கிறவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு ரட்சிப்பார். எரேமியாவிலையும் நம்ம வாசிக்கிறோம், முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், யாக்கோபின் நிமித்தம் மகிழ்ச்சியாக கெம்பீரித்து ஜாதிகளுடைய தலைவர் நிமித்தம் ஆர்ப்பரியுங்கள். சத்தத்தை கேட்க பண்ணி துதித்து கர்த்தாவே இஸ்ரவேலின் மீதியான உமது ஜனத்தை ரட்சியும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் சொல்றார் தீர்க்கதரிசிக்கிட்ட, உமது ஜனத்தை ரட்சியும்னு சொல்லுங்க. நாம சொல்லணும், ஆண்டவரே உலகம் முழுவதிலும், இந்திய தேசத்துல, தமிழகத்துல, எங்களுடைய மாவட்டங்களில, எங்களுடைய தாலுக்காக்களில, எங்களுடைய பட்டணங்களில, கிராமங்களில் இருக்கிற எல்லாமுடைய ஜனங்களையும் ரட்சகா, இந்த வருஷம் ரட்சிக்கிற தேவன் ரட்சிக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். திருப்பி கொண்டு வாரும், பின்மாற்றத்தில் போனவர்களை திருப்பி கொண்டு வாரும் அப்படின்னு நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் இருபத்தி எட்டு ஒன்பது. அப்பா, இந்த வசனத்துல தாவீது சொன்ன அந்த வார்த்தையை நாங்களும் சொல்றோம். உமது ஜனத்தை ரட்சியும், தயவு செய்து ரட்சியும், உங்க ஜனத்தை ஆசீர்வதியும், உங்க ஜனத்தை போஷியும், உங்க ஜனத்தை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும் என்று கேட்கிறோம். குறிப்பா எங்கள் வீடுகளில ரட்சிக்கப்படாமல் இருக்கிற மக்களை கர்த்தர் ரட்சிப்பீராக. கடினப்பட்ட இருதயங்களை எல்லாம் சதையுள்ள இருதயமாய் மாற்றி ரட்சிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். திருப்பி கொண்டு வாரும் என்று கேட்கிறோம். பின்மாற்றத்தில் இருந்தாலும், சிறையிருப்பில் இருந்தாலும், அடிமைத்தனத்தில் இருந்தாலும், கட்டுகளுக்குள் இருந்தாலும் விடுவித்து ரட்சிக்க வேணுமாய் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.